வணக்கம் நண்பர்களே, நான் உங்கள் hard work tamizha. இன்றைக்கி ட்ரையல் நம்பர் பார்த்தலாம். ஃபஸ்ட்டு ட்ரையல் நம்பர் நூற்றி எண்பத்தி ஒன்று இரநூத்தி பதினொன்று, செகண்ட் ட்ரையல் நம்பர் இரநூத்தி இருபத்தி ஏழு தொள்ளாயிரத்தி பதினஞ்சு. ட்ரையல் நம்பர் வச்சு கெஸ் பண்ணுறவங்க இந்த ரெண்டு நம்பர் வச்சு கெஸ் பண்ணிக்கோங்க. கேரளா லாட்டரி பதிமூணு ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு. இன்றைக்கி result எழுநூற்றி எண்பத்தி அஞ்சு எழுநூற்றி எண்பத்தி நாலு. ஓகேங்களா? ஸோ இன்றைக்கி பிசி பெஸ்ட் போர்டில் ஏழாம் நம்பர் கொடுத்துருந்தோம். அந்த ஏழாம் நம்பர் board மாறாதுன்னு நம்ம சொல்லியிருந்தோம். ஆனால் ஏ போர்டில் வந்து board சேஞ்ச் ஆகி உட்காந்துருச்சு. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி பெண்டிங் நம்பரில் பார்த்துட்டிங்க அப்படின்னா நம்ம டார்கெட் பண்ணி கொடுத்துருந்தோம் ஏழு எழுநூற்றி எண்பத்தி நாலு இன்றைக்கி result. ஆனால் வந்து என்ன வந்தது வந்து ஏழாம் நம்பர் வந்து ஏ போர்டில் வந்திருக்கு. நம்ம வந்து பி போர்டில் டார்கெட் பண்ணோம், சி போர்டில் கூட டார்கெட் பண்ணோம். ஆனால் வந்தது ஏ போர்டில் வந்து board மாறி உட்காந்துருச்சு. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நான் ஏபிபிசிஏசி நம்பர்ஸ் கொடுத்துருந்தோம். நம்ம அதிகபட்சமாக ஏழாம் நம்பர் தான் நம்ம கொடுத்த நம்பர். ஸோ இது கூட வந்து பார்த்தீங்கன்னா இந்த ரெண்டு நம்பர் வந்து மேட்ச் பண்ண முடியல. நம்ம கொடுத்தது அறுபத்தி ஏழு எழுபத்தாறு, பதினேழு எழுபத்தொன்று, இருபத்தி ஏழு எழுபத்தி ரெண்டுன்னு கொடுத்தோம். அதாவது இந்த ஏழாம் நம்பர் கூட பார்த்துட்டிங்கன்னா நம்ம கொடுத்தது ஒரு ஆறாம் நம்பரும் ஒரு ஒன்றாம் நம்பர், இந்த ரெண்டாம் நம்பர், இந்த ரெண்டு மூணு நம்பரையும் நம்ம மேட்ச் பண்ணி கொடுத்துருந்தோம். இதில் எந்த நம்பருமே நமக்கு வரல. ஓகேங்களா? அதனால் செட் ஆகாமல் போச்சு நமக்கு. மை டார்கெட்லேயும் அதே மாதிரி தான், எதுவுமே நமக்கு அன்மேட்சிங் தான். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், பிசி பெஸ்ட் போர்டில் நம்ம கொடுத்த நம்பர் நேற்றே நான் சொல்லியிருந்தேன். கண்டிப்பாக வந்து பார்த்தீங்கன்னா ஏழு வரும், இல்லைனா வந்து அதோட பவர் ரெண்டு வரும்னு சொல்லியிருந்தேன். சொன்ன மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா நம்ம கொடுத்த நம்பர்லாம் கரெக்டாக வந்துருச்சு, ஏழாம் நம்பர். ஆனால் என்னென்னா board மாறி உட்காந்துருச்சு. நான் பிசியில் தான் கொடுத்துருந்தேன், board மாறாது அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருந்தேன். ஆனால் வந்து ஏழாம் நம்பர் ஏ போர்டில் board மாறி இன்றைக்கி உட்காந்துருச்சு. எழுநூற்றி எண்பத்தி நாலு ரிசல்ட்டுக்கு board சேஞ்சிங். ஓகேங்களா? ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நான் உங்கள் hard work tamizha. கேரளா லாட்டரி பதினாலு ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு அக்ஷயா அறுநூற்றி அறுபது ட்ராக்குறான guessings இப்போ நம்ம பார்த்துட்டு இருக்கோம். இப்போ தான் நம்ம சேனலை நீங்கள் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்க அப்படின்னா சேனலை முதல்ல சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே பெல் ஐக்கனை ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. பெல் ஐக்கனை ப்ரெஸ் பண்ணும்போது ஆளுங்கிற பட்டன் வரும். அந்த பட்டனை மறக்காமல் அமர்த்திக்கோங்க. அப்போ தான் டெய்லி நான் போடக்கூடிய வீடியோ தேடாமலே மொபைலுக்கு வரும். இல்லைன்னா உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் காட்டாது. இந்த வீடியோ வந்து ஃபுல்லாக பாருங்கள். பாதி ஸ்கிப் பண்ணிட்டு பார்த்தீங்க அப்படின்னா நான் கொடுக்குற winning numbers அண்ட் டிப்ஸ் உங்களுக்கு புரியாமல் கூட போயிடலாம். முடிஞ்சவரை இந்த வீடியோ வந்து ஃபுல்லாக பார்த்து யூஸ் பண்ணிக்கோங்க. நம்ம என்ன பேசுகிறோம் அப்படிங்கிறத கவனித்து கேட்டிங்க அப்படின்னா இந்த வீடியோட எண்டில் ஒரு நல்ல நம்பர்ஸ் கிடைக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது, ஒரு நல்ல ஐடியாஸ் கூட கிடைக்கிறதுக்கு வாய்ப்புகள் நிறைய இருக்குது. பார்த்து யூஸ் பண்ணிக்கோங்க. This video is only guessings, no betting, just entertainment only friends. இந்த வீடியோ வந்து ஒரு கருத்து கணிப்பு வீடியோ மட்டும் பாருங்கள். கன்ஃபார்ம் வீடியோவை தயவு செஞ்சு பார்க்க வேணாம். ஏன் அப்படின்னா அது பொழுதுபோக்காக கொடுக்கப்படும் ஒரு ஃப்ரீ guessings வீடியோ நண்பர்களே. வேறு எந்த வித நோக்கத்துக்கும் இந்த வீடியோ எடுக்கப்படவில்லை. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா நீங்கள் லைக் பண்ணிக்கலாம், உங்கள் நண்பர்கள் கூட ஷேர் பண்ணிக்கலாம். அது வந்து உங்களுடைய தனிப்பட்ட விருப்பம் மட்டுமே. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கான பெண்டிங் நம்பர்ஸில் ஏ போர்டில் ரெண்டு வந்து பதினாறு நாள், நாலு வந்து பதினஞ்சு நாள், சைபர் வந்து பதினாலு நாள் ஆகுது. ஏ போர்டில் ஒரு ரெண்டாம் நம்பருக்கு வாய்ப்புகள் இருக்குது. பி போர்டில் நாலு வந்து பதினஞ்சு நாள், ஏழு வந்து பதிமூணு நாள், ஒன்பது வந்து பன்னெண்டு நாள் ஆகுது. பி போர்டில் ஒரு ஏழாம் நம்பருக்கு வாய்ப்பு இருக்குது. சி போர்டில் அஞ்சு வந்து பதினெட்டு நாள், ஆறு வந்து பதினாறு நாள், ஏழு வந்து பதினாலு நாள், சைபர் வந்து பதினஞ்சு நாள் ஆகுது.
சி போர்டில் ஒரு ஆறு அல்லது ஏழாம் நம்பருக்கு வாய்ப்பு இருக்குது. ஸோ இதுதான் நம்மளோட பெண்டிங் டார்கெட். உங்கள் டார்கெட்டில் எப்படி வருது அப்படிங்கிறத மேட்ச் பண்ணிக்கோங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கான ஏபிபிசி ஏசி நம்பர்ஸ் பதினாறு பன்னெண்டு பதினேழு எழுபத்தி ஒன்று அறுபத்தி ஒன்று அறுபத்தி ரெண்டு அறுபத்தேழு எழுபத்தாறு இருபத்தொன்று இருபத்தாறு இருபத்தி ஏழு எழுபத்தி ரெண்டு அறுபத்தொம்போது தொண்ணூற்றி ஆறு அப்படிங்கிற மாதிரி நம்ம மேட்ச் பண்ணிக்கோங்க. இதில் வந்து ஒரு ஏபியோ ஒரு பிசியோ ஒரு ஏசியோ வர வாய்ப்புகள் இருக்குது. இது கன்ஃபார்ம் நம்பர் கண்டிப்பாக கிடையாது, எல்லாமே guessing தான். உங்களோட guessing என் guessing ஒரே மாதிரி மேட்ச் ஆச்சுன்னா மட்டும் இந்த நம்பர்ஸ் நீங்கள் லிமிட்டாக ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த மை டார்கெட்டில் பார்த்துட்டிங்கன்னா பதினேழு எழுபத்தொன்று பன்னெண்டு இருபத்தொன்று கொடுத்துருக்கிறேன், அறுபத்தேழு எழுபத்தாறு அறுபத்தி ரெண்டு இருபத்தாறுன்னு கொடுத்துருக்கிறேன். நான் கொடுத்துருக்கிற இந்த எண்கள் உங்கள் கணக்கில் வருதா அப்படிங்கிறத மேட்ச் பண்ணுங்கள். அப்படி மேட்ச் ஆச்சுன்னா மட்டும் லிமிட்டாக மட்டும் ட்ரை பண்ணிக்கோங்க. இது guessing மட்டும் பாருங்கள், கன்ஃபார்ம் நம்பர் கண்டிப்பாக கிடையாது.
வணக்கம் நண்பர்களே, நான் உங்கள் hard work tamizha. So இன்றைக்கி பார்த்துட்டிங்க அப்படின்னா ஒரு முக்கியமான ஒரு விஷயம், யூடியூப்பில் பார்த்தீங்கன்னா மெம்பர்ஷிப் நம்ம ஒன்று ஆரம்பிச்சிருக்கிறோம். ஸோ ரொம்ப நாளாக வந்து பார்த்தீங்கன்னா மெம்பர்ஷிப் பண்ண சொல்லி யூடியூப்லேருந்து வந்து நமக்கு மெயில் வந்துட்டே இருக்குது. ஸோ அதனால் வந்து யூடியூப்பில் மெம்பர்ஷிப் ஒன்று ஆரம்பிச்சிருக்கிறோம். அது வந்து ஜாயின் பட்டன் சொல்லி சொல்லுவாங்க, ஓகேங்களா. நம்ம hard work tamizhaன்னு போட்டு அது பக்கத்துலேயே சப்ஸ்கிரைப்னு போட்டிருக்கோம் பார்த்தீங்களா. ஸோ அந்த சப்ஸ்கிரைப் பட்டனுக்கு பக்கத்தால் இந்த ஜாயின் பட்டன் அப்படிங்கிறது ஒன்று இருக்கும். இதுக்கு பேர் மெம்பர்ஷிப் அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. இந்த மெம்பர்ஷிப்பில் ஜாயின் பண்ண விருப்பம் இருக்க மட்டும் நீங்கள் ஜாயின் பண்ணிக்கலாம். இது கட்டாயம் கண்டிப்பாக கிடையாது. இது யூடியூப்பில் கொடுக்குற ஒரு அப்டேட் மட்டும்தான், ஓகேங்களா. இது யூடியூப் யூடியூபே வந்து பார்த்தீங்கன்னா எல்லா யூடியூபர்ஸ்க்கும் கொடுக்குற ஒரு அப்டேட் தான். ஸோ நம்ம வந்து பார்த்தீங்கன்னா இப்போ வந்து மெம்பர்ஷிப் பண்ண சொல்லி கேட்டிருக்காங்க. அதனால வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு விருப்பம் இருந்தால் நீங்கள் இதில் ஜாயின் பண்ணிக்கலாம். இந்த மெம்பர்ஷிப்பில் நீங்கள் இதை ஜாயின் அப்படிங்கிற பட்டனை அழுத்துனீங்க அப்படின்னா அதில் வந்து பார்த்தீங்கன்னா ஃபர்தராக சில ரூல்ஸ் சொல்லுவாங்க. அந்த ரூல்ஸ் பிரகாரம் நீங்கள் ஜாயின் பண்ணிக்கலாம், ஓகேங்களா. அது யூடியூப்பே கொடுக்குற ரூல்ஸ் தான், நம்ம செட் பண்ணுறதில்ல. ஸோ அதில் என்ன மாதிரி கேட்குறாங்களோ அந்த மாதிரி நீங்கள் ஜாயின் பண்ணிக்கலாம், ஓகேங்களா. இது உங்களோட விருப்பம் மட்டுமே, இதில் கட்டாயம் கண்டிப்பாக கிடையாது. விருப்பம் இருக்கிறவங்க மட்டும் ஜாயின் பண்ணிக்கோங்க, அப்படின்னா விட்டுருங்க. இதில் ஜாயின் பண்ண என்னென்னலாம் கிடைக்கும் அப்படின்னு சொல்லி பார்க்கும் பொழுது, ஓகே நண்பா, இதில் நம்ம ஜாயின் பண்ணால் நமக்கு என்ன கிடைக்கும் அப்படின்னு பார்க்கும் பொழுது இதில் வந்து பிளான் ஒன்று, பிளான் ரெண்டு, ரெண்டு பிளான் இருக்குது, ஓகேங்களா. இந்த ஒரு பிளான் வந்து என்ன கிடைக்கும் அப்படின்னா, நீங்கள் ரொம்ப நாளாக கேட்டிருக்கீங்களே, ட்ரிக்கி வீடியோ கேட்டிருக்கிறீங்க. ஸோ இந்த ட்ரிக்கி வீடியோ வந்து பார்த்துட்டீங்க அப்படின்னா நம்ம சேனலில் போடும்பொழுது உங்களுக்கே தெரியும், ஏற்கனவே நான் வந்து ஒரு சேனல் இல்லை ரெண்டு சேனல் உங்களுக்கு நான் இந்த மாதிரி போட்டிருந்தேன். அந்த ரெண்டு சேனலுமே வந்து பார்த்தீங்கன்னா நம்ம டெர்மினேட் பண்ணிட்டாங்க யூடியூப்லேருந்து. ஸோ அதனால் நீங்கள் ரொம்ப நாள் இந்த ட்ரிக் வீடியோ கேட்டுகிட்டே இருக்கீங்க. அதனால் வந்து உங்களுக்காக ஒரு பிளான் வந்து ஃபர்ஸ்ட்டில் வந்து இது பண்ணியிருக்கு. அதாவது நம்ம ஜாயின் பட்டனில் பண்ணி கொடுத்துருக்கிறேன். தினமும் வந்து பார்த்தீங்கன்னா இந்த பிளானில் நீங்கள் ஃபர்ஸ்ட் பிளானில் ஜாயின் பண்ணீங்கன்னா தினமும் வந்து ட்ரிக் வீடியோ வந்து கொடுக்கப்படும், ஓகேங்களா. இந்த ட்ரிக் வீடியோவில் டெய்லியுமே வந்து பார்த்தீங்கன்னா இரண்டு ட்ரிக் வந்து உங்களுக்கு வந்து கொடுக்கப்படும், ஓகேங்களா. ட்ரிக் வீடியோ கேட்குற நண்பர்களுக்காக இந்த பிளான் ஃபர்ஸ்ட்டு, ஓகேங்களா. இந்த பிளானில் வந்து உங்களுக்கு என்ன ஃபர்தராக யூடியூப்பில் கேட்டிருக்காங்களோ அதை நீங்கள் கொடுத்து ஜாயின் பண்ணிக்கலாம். அதாவது ஜாயின் பட்டனில் நீங்கள் அதை அழுத்துறீங்கன்னா உங்களுக்கு என்னென்ன உங்களுக்கு ஃபார்மாலிட்டி கிடைக்குதோ அதை வந்து நீங்கள் கொடுத்து அதை ஜாயின் பண்ணிக்கோங்க. அப்படி ஜாயின் பண்ணீங்கன்னா தினமும் ட்ரிக் வீடியோ கிடைக்கும். அந்த ட்ரிக் வீடியோவில் தினமும் ரெண்டு ரெண்டு ட்ரிக் கொடுக்கப்படும், ஓகேங்களா. இது வந்து பிளான் ஒன்று. இந்த பிளான் ரெண்டில் பார்த்துட்டீங்க அப்படின்னா இதுலேயே கோல்டு பிளான் அப்படின்னு சொல்லிட்டு இன்னொரு பிளான், ஓகேங்களா.
கோல்டு அப்படின்னு சொல்லிட்டு இன்னொரு பிளான் இருக்குது. இந்த பிளானில் ஜாயின் பண்ணீங்க அப்படின்னா தினமும் ட்ரிக்கி வீடியோவும் கொடுக்கப்படும். அது கூட all board, A B B C, three digit, four digit இதெல்லாம் சேர்த்து கொடுக்கப்படும். ஓகேங்களா? இந்த பிளான் ஒன்றில் பார்த்தீங்கன்னா ட்ரிக்கி வீடியோ மட்டும்தான் கிடைக்கும். அதாவது ரெண்டு ட்ரிக்கு மட்டும்தான் கிடைக்கும். இதை நீங்கள் ஜாயின் பண்ணீங்க அப்படின்னா பிளான் டூவில் ஜாயின் பண்ணீங்கன்னா இந்த கோல்டு அப்படிங்கிறத ஜாயின் பண்ணீங்கன்னா ட்ரிக்கி வீடியோவும் கிடைக்கும். அது கூட சேர்ந்து all board, A B B C, three digit, four digit எல்லாமே கிடைக்கும். சம்டைம் வந்து சிங்கிள் நம்பரும் கிடைக்கும். ஓகேங்களா? ஸோ இந்த மாதிரி மெத்தட் நம்ம கொடுத்துருக்குறோம். இந்த பிளான் உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா நீங்கள் வந்து ஜாயின் பண்ணிக்கோங்க. இது எல்லாத்துக்கும் தான். உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஜாயின் பண்ணுற விருப்பம் இருக்கீங்க மட்டும் அதில் ஜாயின் பட்டனை அழுத்தி நீங்கள் அதில் என்ன ஃபர்தராக கேட்டிருக்காங்களோ அதை கொடுத்து நீங்கள் ஜாயின் பண்ணிக்கலாம். இது உங்களோட தனிப்பட்ட விருப்பம் மட்டுமே, எந்த ஒரு கட்டாயமும் கிடையாது. உங்களுக்கு விருப்பம் இருந்தால் மட்டும் இதை பண்ணிக்கலாம். விருப்பம் இல்லாதீங்க இதை ஸ்கிப் பண்ணிடலாம். இதை பார்க்க வேண்டியது அவசியம் கிடையாது. நீங்கள் வந்து நார்மலாக வீடியோ பார்க்குறீங்க மட்டும் வீடியோ பார்த்துக்கோங்க. இதில் விருப்பம் இருக்கிறவங்க மட்டும் ஜாயின் பண்ணிக்கோங்க. ஓகேங்களா? இந்த ட்ரிக் வீடியோ கேட்டுட்டே இருக்கீங்க இல்லையா, அவங்களுக்காகவே இந்த பிளான் வந்து மெயினாக நான் பண்ணி கொடுத்துருக்கிறேன். இந்த ட்ரிக் வீடியோ வேணுங்கிற நபர்கள் இதில் கொடுத்து ஜாயின் பண்ணிக்கலாம். உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா டெய்லியுமே வந்து பார்த்தீங்கன்னா இந்த பிளானில் ஜாயின் பண்ணிட்டீங்கன்னா உங்களுக்கு மட்டும் தனியாக மெம்பர்ஷிப்புக்கு மட்டும் இதில் ஜாயின் பண்ணுறவங்களுக்கு மட்டும் தனியாக அந்த ட்ரிக் வீடியோ வரும், மற்றவங்களுக்கு வராது. இது யூடியூப்லேயே கொடுக்குற அப்டேட்டு, நான் கொடுக்கல. இந்த இதில் பிளானில் ஜாயின் பண்ணவங்களுக்கு இந்த ஆப்ஷன் உங்களுக்கு கிடைக்கும். ஓகே நண்பர்களே, விருப்பம் இருக்கீங்க ஜாயின் பண்ணிக்கோங்க. நன்றி, வணக்கம்.
Okay friends, formula all board பார்த்தோம். இன்றைக்கான ஃபார்முலா ஆல் board பொறுத்தவரை நமக்கு கிடைச்சிருக்கக்கூடிய எண்கள் ஒன்றாம் நம்பர் கிடச்சிருக்குது, ஆறாம் நம்பர் கிடச்சிருக்குது. பேட்டர்ன் பிரகாரம் வந்து பார்த்துட்டிங்க அப்படின்னா ஒன்று அல்லது ஆறு வரணும். ஸோ நேற்று கொடுத்துருந்தேன், நேற்று வரல. இன்றைக்கி வரதுக்கு வாய்ப்புகள் இருக்குதுன்னு நம்புறேன். ஒன்று அதோட பவர் ஆறு ரெண்டையும் மேட்ச் பண்ணிக்கிறேன். இந்த ரெண்டு நம்பர்லேருந்து ஏதாவது ஒரு நம்பராவது உள்ளே வரணுங்கிறது என்னோட தனிப்பட்ட கருத்து மட்டும்தான். இதே மாதிரி உங்களுக்கு ஒன்றாம் நம்பர் ஆறாம் நம்பர் உங்கள் கணக்கில் வருது அப்படிங்கிறத பாருங்கள். வந்துச்சுன்னா லிமிட்டாக மட்டும் ட்ரை பண்ணிக்கோங்க. இது guessing மட்டும்தான், கன்ஃபார்ம் நம்பர் கண்டிப்பாக கிடையாது. உங்களோட guessing என் guessing ஒரே மாதிரி மேட்ச் ஆச்சுன்னா மட்டும் ட்ரை பண்ணுங்கள். ஏன்னா கேம் எப்படி வேணால் சேஞ்ச் ஆகிறதுக்கு வாய்ப்புகள் நிறைய இருக்குது. அதனால் லிமிட்டாகவே ட்ரை பண்ணிக்கோங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், பிசி பெஸ்ட் போர்டில் பிஎன்சியில் ஸோ இன்றைக்கி நமக்கு பிசியில் ஏழாம் நம்பரும் ரெண்டாம் நம்பரும் தான் வருது. அடித்த நம்பர் தான் திரும்ப திரும்ப அடிக்க போகிறாங்க அப்படிங்கிறது தான் உண்மை. result வந்து பார்த்தீங்கன்னா ஒரே மாதிரி தான் வரப்போகுது. நாளைக்கு result அப்படி தான் வரும். எனக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஏழு வந்திருக்கு இன்றைக்கி. அதனால் அதோட திரும்பவும் ஏழாம் நம்பர் வந்தாலும் வரலாம், இல்லைன்னா அதோட பவர் ரெண்டாம் நம்பர் வந்தாலும் வரலாம். அதனால் இப்படி தான் வருது. மொத்தத்தில் பிசி பெஸ்ட்டு போர்டில் ஏழு அல்லது ரெண்டு தான் வருது. உங்களுக்கு ஏ போர்டில் மேட்ச் ஆச்சுன்னா நீ தாராளமாக ட்ரை பண்ணிக்கலாம். தில்லுக்கு துட்டு பிசிலே கொடுக்குறேன். board மரம் ஒரு வெற்றி கிடைக்கும் அப்படிங்கிற நம்பிக்கையில் ஏழாம் நம்பரை ரெண்டாம் நம்பரை நான் பிசியில் கொடுக்குறேன். இது வந்து ஒரு guessing மட்டும்தான், கன்ஃபார்ம் நம்பர் கண்டிப்பாக கிடையாது. உங்கள் guessing வந்துச்சுன்னா மட்டும் லிமிட்டாக ட்ரை பண்ணி எடுத்துக்கோங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், ஃபார்முலா த்ரீ டிஜிட் இரநூத்தி பதினாறு அறுநூற்றி பன்னெண்டு அறுநூற்றி பதினேழு அறுநூற்றி எழுபத்தொன்று இரநூத்தி அறுபத்தொன்று தொள்ளாயிரத்தி அறுபத்தி ரெண்டு தொள்ளாயிரத்தி அறுபத்தேழு தொள்ளாயிரத்தி எழுபத்தாறு அறுநூற்றி இருபத்தொன்று தொள்ளாயிரத்தி இருபத்தாறு அறுநூற்றி இருபத்தேழு அறுநூற்றி எழுபத்தி ரெண்டு இரநூத்தி அறுபத்தொம்போது இரநூத்தி தொண்ணூத்தாறு அப்படின்னு எடுத்துக்கிறோம். இந்த த்ரீ டிஜிட்டில் பார்த்துட்டிங்க அப்படின்னா ஒன்று பிசி பாஸ் ஆகலாம் அல்லது த்ரீ டிஜிட் கூட வின் பண்ணலாம். ஸோ அந்த மாதிரி தான் எடுத்துக்கிறேன். உங்கள் கணக்கில் வருதாங்கிறத மட்டும் செக் பண்ணி பாருங்கள். இது guessing மட்டும் பாருங்கள், கன்ஃபார்ம் நம்பர் கண்டிப்பாக கிடையாது. லிமிட்டாக மட்டும் ட்ரை பண்ணிக்கோங்க நண்பர்களே. Okay friends, hard work no fail friends. என்னோட hard work ஃபுல்லாக போட்டுக்க, நீங்களும் போடுங்க, சூப்பராக வின் பண்ணலாம். நமக்கு சப்போர்ட் பண்ணிட்டு அனைத்து நண்பர்களுக்கும் நன்றி நன்றி நன்றி. சூப்பராக சப்போர்ட் பண்ணிட்டு உங்கள் சப்போர்ட்டுக்கு என்றென்றுமே நன்றி நண்பர்களே. ஓகே நண்பர்களே, நாளை அனைவரும் வெற்றி பெற வாழ்த்துக்கள் நண்பர்களே. All the best, thank you.